கால் கணுக்காலில இருபத்தி மூணு எலும்புகள் உள்ளன. இந்த இருபத்தி மூணு எலும்புகள் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டால் தெரிஞ்சிடும். மற்றபடி நரம்பு முறிவு, ஜவ்வு தசைகள் பிரிஞ்சு போச்சுன்னா தெரியாது. புரியுங்களா? அதை நீங்கள் உணரத்தான் முடியும். எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா எக்ஸ்ரேல ஒன்றும் இல்லைம்பாங்க, எக்ஸ்ரேல ஒன்றும் இல்லைம்பாங்க. ஆனால் வந்து அந்த லேசான ஏர் கிராக்குன்னு சொல்லுவாங்க, முட்டையினோட விரிசல் மாதிரி லேசாக இருந்ததுன்னா உள்ள ரத்த கசிவு இருக்கும், அதனால் வலி ஏற்படும். ஐயாவுக்கு ஏற்பட்டது கணுக்காலில் ஏற்பட்ட ஜவ்வு விலகல், ரத்த கட்ட வீக்கம், சுளுக்குன்னு சொல்லுவாங்க. நரம்புகள் ஜவ்வுகள் பிரிஞ்சுக்கிறதுனால அதனால் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு அற்புதமாக நம்மளுக்கு கட்டு போட்டாச்சு. ஒரு வாரம் கழிச்சு வந்தீங்கன்னா போதும். ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் வந்து பார்த்துக்கலாம். அதுலேயே நல்லா போச்சுன்னா விட்டுலாம், தேவையில்லை. உங்கள் வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு எந்த மூட்டு வலிக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. அற்புதமாக நம்மளை கட்டுக்கட்டி குணப்படுத்திக்கலாம். கால் குதிகாலில் ஏற்பட்ட ஜவ்வு விலகலுக்கு ஐயா ராஜா ஐயாவுக்கு அறுபது வயசு கட்டுப்படப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். பாவா அண்ணனுங்களா?